annamalaiயின் நாற்பத்தி எட்டு மணி நேர கெடு எதிரொலி, கோபாலபுரத்தில் வெடித்த பூகம்பம், சம்மன் தயாரானதின் எதிரொலி, முன்னெச்சரிக்கையாக ஸ்டே வாங்கிய உதயநிதி. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை சில காலம் சற்று அமைதி காத்து வந்தவர். மீண்டும் தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு சம்பந்தமாக பல அதிர்ச்சி தரும் தகவல்களை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார். இது ஒட்டுமொத்த திமுகவையும் ஆட்டம் காண வைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கில் ஞானசேகரனின் கைதுக்கு எதிராக காவல்துறைக்கு கால் பண்ணி அவரை விடுவிக்குமாறு கூறிய திமுக புள்ளிகள் பேசிய அனைத்து ஆதாரங்களும் அண்ணாமலை இடத்தில் சிக்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அமைச்சர் மா சுப்பிரமணியம், வட்டச் செயலாளர் சண்முகம் மற்றும் ஒரு காவல்துறை அதிகாரி மூன்று பேரை சுட்டிக்காட்டி நேற்று அண்ணாமலை ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அதோடு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் யார் அந்த சாரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியில் கொண்டு வரவில்லை என்றால் ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் நானே வெளியிடுவேன் என்றும் எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். இதுதான் திமுகவையும் கோபாலபுரத்தையும் ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அதையடுத்து இதன் பின்னணியில் அமைச்சர் மா சுப்பிரமணியம் இருப்பாரோ இல்லை அவருக்கு பின்னால் உதயநிதியும் இருக்கிறாரோ என்கிற பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்து வருகிறது. காரணம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் வெடித்த போதே உதயநிதியின் பெயரும் அடிபட்டது. ஆனால் ஒரு கட்டத்தில் அதை அப்படியே அமைச்சர் மா சுப்பிரமணியத்தின் பக்கம் திருப்பிவிட்டு உதயநிதியின் பெயர் வராத அளவுக்கு பார்த்து கொண்டார்கள். ஆனால் இந்த வழக்கில் உதயநிதி இருந்ததனால்தான் ஞானசேகரனை கைது செய்த அடுத்த நாளே கமிஷனர் அருண் ஐபிஎஸ் இந்த வழக்கில் ஞானசேகரன் மட்டுமே இருக்கிறார், அவரது பின்னணியில் யாரும் இல்லை என்று ஒரு பேட்டி கொடுத்தார். ஞானசேகரனை கைது செய்து அது குறித்து விசாரணை கூட நடத்தவில்லை. அதன் பின்னணியில் உள்ள நபர்களை வெளியில் கொண்டு வரக்கூடாது என்பதற்காகத்தான் வேறு யாருமே இல்லை என முந்திக் கொண்டார்கள். அவர்கள் சொன்னபடியே வேறு யாரிடமும் எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் இறக்கிவிட்ட மூன்று பெண் ஐபிஎஸ் குழுவினர் கூட விசாரணை நடத்தவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இவர்களை விசாரணைக்கு இறக்கிவிட்ட போது காவல்துறை வட்டாரத்திலிருந்து கடுமையான எதிர்ப்பு எழுந்தது. அதோடு ஒரு சைபர் கிரைம் அதிகாரிக்கு கொடுத்த கொலை மிரட்டல் காரணமாக அவர் தன் பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு ஓடிவிட்டார். அந்த அளவுக்கு உயர்நீதிமன்றம் நியமித்த ஐபிஎஸ் குழுவை இவர்கள் விசாரிக்கவே விடவில்லை. தாங்களாக ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுத்து இதை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்து விடுங்கள் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அதன்படிதான் இந்த வழக்கின் பின்னணியில் ஞானசேகரனை தவிர யாருமே இல்லை என்று பெண் ஐபிஎஸ் குழுவும் நீதிமன்றத்தில் அறிக்கை கொடுத்து விட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் தற்போது ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று முடிவு செய்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் தான் திடீர் ட்விஸ்டாக அண்ணாமலை அதிரடியாக களமிறங்கி ஞானசேகரன் விவகாரத்தில் இன்னும் பல குற்றவாளிகள் இருக்கிறார்கள் என்பதை போட்டுடைத்திருக்கிறார்.
குறிப்பாக இந்த வழக்கு விசாரணை நடந்து வந்தபோது இதன் பின்னணியில் உள்ளவர்களை முழுமையாக வெளியில் கொண்டு வரவில்லை என்றால் அது குறித்து என்னிடம் உள்ள ஆதாரங்களை வெளியிடுவேன் என்று ஏற்கனவே annamalai கூறியிருந்தார். அப்படி ஏற்கனவே தான் சொன்னபடியே இப்போது யார் இந்த சார் குறித்த ஆதாரங்களுடன் அவர் களத்தில் இறங்கியிருக்கிறார். அந்த வகையில் அமைச்சர் மா சுப்பிரமணியம் போன்றவர்கள் தான் இதன் பின்னணியில் இருக்கிறார்களா, இல்லை உதயநிதியும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கிற சந்தேகங்களும் தற்போது எழுந்துள்ளது. அந்த வகையில் annamalai நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் யார் அந்த சாரை மு க ஸ்டாலின் அறிவிக்கவில்லை என்றால் நானே அந்த தகவலை வெளியிடுவேன் என்று கூறியிருக்கிறார். அதனால் நேற்று annamalai இந்த தகவலை வெளியிட்டுள்ள நிலையில் நாளை கண்டிப்பாக யார் அந்த சாரை annamalai வெளிப்படையாக அறிவிப்பார் என்பது தெரிய வந்துள்ளது. அப்போது அது மா சுப்பிரமணியமா இல்லை உதயநிதியா என்பது தெரிந்துவிடும். அதோடு உதயநிதிக்கு தற்போது அமலாக்கத்துறையும் சம்மன் அனுப்ப தயாராகி வருகிறது. சமீபத்தில் தான் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் என்று அடுக்குமொழியில் பதில் கொடுத்தார் உதயநிதி. ஆனால் இப்போது டாஸ்மாக் துறையில் அவர் இறக்கிவிட்டிருந்த ஐந்து பேரை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்து விட்டது. அவர்கள் தலைமறைவாக இருந்தபோதும் அவர்களின் வீடு அலுவலகங்களில் பல ஆதாரங்களை கைப்பற்றி விட்டார்கள். அந்த ஆதாரம் அடிப்படையில் தான் ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் உள்பட ஐந்து பேரும் உதயநிதியின் பினாமிகள் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால் அடுத்தபடியாக ரத்தீஷ் சிக்கிவிட்டாலும் கூட அதற்கு அடுத்து கைது உதயநிதியாகத்தான் இருக்கும் என்று கூறுகிறார்கள். என்றாலும் உடனடியாக உதயநிதியை கைது செய்ய மாட்டார்கள். செப்டம்பர் அக்டோபர் மாதம் ஆகிவிடும் என்றும் அமலாக்கத்துறை வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அந்த வகையில் இப்படி தன்னை அமலாக்கத்துறை துரத்தி கொண்டு வருவதனால் தான் தன் மீது கை வைத்துவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக நீதிமன்றத்தில் ஸ்டே வாங்கி வைத்திருக்கிறாராம் உதயநிதி. காரணம், அவருக்கு சம்மன் அனுப்புவதற்கு தயாராகிவிட்டதாக சில திமுக உளவாளிகள் தெரிவித்துள்ளார்களாம். அதனால் தான் ஒருவேளை சத்தம் இல்லாமல் தன்னை தட்டி தூக்கி விடுவார்களோ என்கிற அச்சத்தில் ஸ்டே வாங்கி வைத்துள்ளாராம். அதன் காரணமாகவே தான் தற்போது உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருப்பதாக சொல்லி அவர் வெளியில் வராமல் வீட்டோடு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருப்பதாக அவர் சிகிச்சை எடுத்து வந்தால் விசாரணை என்பதன் பெயரில் கூட அமலாக்கத்துறை அவரை நெருங்க விட மாட்டார்கள். அதன் காரணமாகவே தன்னை சுற்றி ஒரு தடுப்பு சுவர் எழுப்பும் முயற்சியாக இப்படி உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருப்பதாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாராம் udhyanithistalin. அந்த வகையில் தற்போது அவரை இரண்டு விவகாரம் துரத்தி கொண்டிருக்கிறது. ஒன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், இன்னொன்று டாஸ்மாக் ஊழல் விவகாரம். ஒருவேளை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் மா சுப்பிரமணியன் மட்டுமே இருப்பதாக annamalai அறிவித்துவிட்டால் உதயநிதி தப்பித்தார். இருப்பினும் டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமாக அமலாக்கத்துறை அவரை விடமாட்டார்கள். அந்த வகையில் தற்போது உதயநிதியை ஆபத்து துரத்தி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அவரது பின்னணியிலிருந்து ஐந்து பேரில் ஒருவர் சிக்கிவிட்டாலும் உதயநிதியின் கதை முடிந்துவிடும். அதனால்தான் அவர்கள் ஐந்து பேரையும் எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டு பக்கம் வந்துவிடவே கூடாது என்று திமுக தரப்பு மிரட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு தற்போது கோபாலபுரத்தில் பெரும் பரபரப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது.
அடுத்த செய்தி. நீதிபதி yaswant varma பதவி பறிப்பு, களமிறங்கிய மத்திய அரசு. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த yaswant varma வீட்டில் தீ விபத்து ஏற்பட்ட போது அங்கு மூட்டை மூட்டையாக கட்டி வைத்திருந்த பணக்கட்டுகள் எரிந்து சாம்பலானது. அதையடுத்து அவர் மீது விசாரணை கமிஷன் வைத்தது உச்சநீதிமன்றம். அப்போது அவரிடத்தில் விசாரணை நடத்திய மூன்று நீதிபதிகள் அது குறித்த அறிக்கையை அப்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கன்னாவிடம் கொடுத்தார்கள். அதை வாங்கிய அவர் தீர்ப்பு சொல்வதற்கு கோடி கோடியாய் அவர் லஞ்சம் வாங்கியது தெரிய வந்ததால் உடனடியாக நீதிபதி பதவியை ராஜினாமா செய்யுமாறு கூறியுள்ளார். அதற்கு yaswant வர்மாவோ, தீர்ப்பு சொல்ல பணம் வாங்கியதற்காக என்னை ராஜினாமா செய்ய சொன்னால் இன்னும் எத்தனையோ நீதிபதிகள் பணம் வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள், அப்படியென்றால் அவர்களின் பதவியையும் பறியுங்கள் என்று ஒரு பட்டியலை கொடுத்துள்ளார். இதன் காரணமாக இந்த விவகாரத்தை அவர் ஜனாதிபதியிடம் திருப்பி விட்டுள்ளார். இந்த நிலையில்தான் இதுபோன்ற நபர்களை நீதித்துறையில் வைத்திருந்தால் நம்பகத்தன்மை போய்விடும் என்று லோக்சபாவில் வாக்கெடுப்பு நடத்தி yaswant வர்மாவை பதவியை நீக்கம் செய்ய பிரதமர் மோடி தயாராகிவிட்டார். அதன் காரணமாக தற்போது மக்களவை விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு என்பவர் அனைத்து கட்சிகளுடனும் ஆலோசனை நடத்தி வருவதோடு அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இந்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்து விடுவோம் என்று கூறி வருகிறார். இதுகுறித்து ஏற்கனவே பிரதமர் மோடி, ஜனாதிபதி draupadi murmu ஆகியோர் முடிவெடுத்துவிட்ட நிலையில் வாக்கெடுப்பு என்பது இல்லாமல் அனைவரும் ஒருமனதோடு அவரை நீக்குவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசு சார்பில் மற்ற கட்சிகளுடனும் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறதாம். அதன் காரணமாக அடுத்த குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கும்போது நீதிபதி yaswant varma விவகாரத்தை மக்களவையில் கொண்டு வந்து அனைத்து கட்சி எம்பிகளும் ஒருமனதோடு அவரை நீக்க திட்டமிட்டுள்ளார்கள். மேலும் இந்திய அரசியல் வரலாற்றை பொறுத்தவரை இப்படி ஒரு நீதிபதியை இதுவரை மக்களவை மூலம் வெளியேற்றியது இல்லை. இதுபோன்று சில நீதிபதிகள் தவறு செய்து மாட்டிக்கொண்ட போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்ன போதே அவர்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த yaswant வர்மாவோ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் கோரிக்கையை ஏற்கவில்லை என்பதனால்தான் இந்த விவகாரம் தற்போது லோக்சபா வரை வந்திருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
பார்லிமெண்ட் சிறப்பு கூட்டம். எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை நிராகரித்த மத்திய அரசு. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது. அப்போது இரண்டு நாடுகளுமே ஏவுகணை ட்ரோன்களை வீசி சில நாட்களாக தாக்கிக் கொண்டார்கள். பின்னர் போரை நிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டது. அப்போது அமெரிக்க அதிபர் நான் தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பேசி போரை நிறுத்தினேன் என்று திரும்ப திரும்ப கூறி வந்தார். இந்த நிலையில்தான் அது குறித்து விசாரிக்க பார்லிமெண்ட் சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறது. அதோடு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டனவா, அவை எப்படி வீழ்த்தப்பட்டன என்பது குறித்தும் விவாதிக்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் அதற்கு மத்திய அரசு சார்பில் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஏற்கனவே விளக்கம் அளித்துவிட்டார். மத்திய அரசு சார்பிலும் இரண்டு முறை முழு விளக்கமும் அளிக்கப்பட்டுவிட்டது. அதோடு இன்னும் சில வாரங்களில் மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெறப் போகிறது. அதனால் இந்த நேரத்தில் அவசர கதியில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த கூட்டம் அவசியமில்லாதது.
மழைக்கால கூட்டத்தொடரில் இதுகுறித்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் மீண்டும் எதிர்க்கட்சிகளுக்கு விளக்கம் அளிப்பார் என்று மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.